இப்போ இதுதான் மூட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி மடக்கும்போது ஃப்ரீயாக வரணும்.
ம். ம், ம்.
சில பேர்த்து காலில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரத்துக்கு மேலேயே மடக்க முடியாது.
ஆமா சார். ஆ.
இவ்வளோ தூரம் கொண்டு போனீங்கன்னா கத்துவாங்க. இப்போ இவங்களுக்கும் மூட்டில் பிரச்சனை இருக்குது பாருங்கள், தொடலை படைக்ஸை தொட வரல. அப்போ இவங்களுக்கு லைட்டாக பிரச்சனை இருக்கும். இதை செய்ய செய்ய என்னன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரீ ஆகிடும். பெரிய பாறைக்கே ஜாயிண்டில் விளையக்கூடியதுனால நம்ம மூட்டு ஜாயிண்ட்டுக்கு ஒரு அற்புதமான நிவர்த்தி.
ம்.
பார்த்தீங்கன்னா அந்த நரம்பு வந்து இந்த போனை ஒட்டியே தான் வரும். அப்போ என்ன பண்ணணும், இதை நல்லா அசைச்சு கொடுத்துட்டு அப்படியே முள்ள இழுத்து விடணும். அப்படியே இந்த போனோட பக்கவாட்டில் அப்படியே இழுத்து விடும்போது என்ன ஆகும்னா லைட்டாக அந்த நரம்புகளை ஃப்ரீ ஆகும். என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வரதுக்கே அவ்வளோ நேரம் ஆச்சு.
ம்.
ஆனால் அந்த சிகிச்சை கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் நடைய டக்கு டக்கு டக்குன்னு நடந்தார்.
ம். யோகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வர்மக்கலை மற்றும் யோகக்கலை நிபுணர் டாக்டர் சுரேஷ் அவர்கள் இருக்காங்க. ஆஹ் நம்மள பல பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த மூட்டு வலி அப்படிங்கிறது இருக்குங்க. ஒரு காலகட்டத்தில எல்லாம் பார்த்தோம்னா ஒரு நாற்பது வயசு, ஐம்பது வயசு, ஸோ ஏஜ்டான பர்சனுக்கு தான் இந்த மூட்டு வலி அப்படிங்கிறது நம்ம கேட்டிருப்போம். தாத்தா பாட்டிக்கெல்லாம் இருந்திருக்கும். அவங்களால சரியா நடக்க முடியாது, கால் நீட்ட முடியாது, மடக்க முடியாது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருந்திருக்கும். ஆனா இப்போ பார்த்தோம்னா ஒரு முப்பது வயசுல இருக்கவங்க, இருபத்தஞ்சு வயசுல இருக்கவங்க, ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்க முதற்கொண்டு முட்டி வலிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதுக்கு எந்த விதமான ரீசன் அப்படிங்கிறது என்னன்னு தெரியல. ஸோ இன்னைக்கு நம்ம சார் கிட்ட இந்த மூட்டு வலி பிரச்சனை இருக்கவங்களுக்கு எந்த மாதிரியான வர்மத்தை தூண்டணும் அப்படின்னா மூட்டு வலி பிரச்சனையை சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நான் சொன்ன மாதிரி இந்த மூட்டு வலி பிரச்சனைங்கிறது பெரிய பிரச்சனையா இருக்கு சார். ஒருத்தருக்கு படிக்கட்டு ஏறும்போது ஒரு சவுண்டு, ஒரு விதமான சவுண்டு வரும் மூட்டுல இருந்து. ஸோ அதெல்லாம் ஏன் வருது, அதை எப்படி வந்து நம்ம வர்மத்தை தூண்டுறது மூலியமா அந்த மூட்டு வலி பிரச்சனையை நம்மளே சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி.
இப்போ பார்த்தீங்கன்னா உடம்புக்குள்ளே எல்லா இடமும் ஜாயிண்ட்டு.
ம்.
அந்த ஜாயிண்ட்டுக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளூயிடு இருக்கும், லிக்மெண்ட் ஃப்ளூயிடு. அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா ஒரு ஜவ்வு மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஜவ்வு என்ன பண்ணுன்னா உறைஞ்சி உறைஞ்சி என்ன ஆகிப்போயிடும், தேஞ்சு போயிடும்.
ம்.
அதுதான் தேய்மானம். அப்போ என்ன பண்ணும், ரெண்டு போனும் உரசும். இந்த உரச உரச என்ன பண்ணுன்னா கடக்கு கடக்குன்னு சவுண்டு வரும்.
Okay sir.
ரைட்டுங்களா? இப்போ நம்ம ஒரு வண்டிக்கு ஒரு பால்ரஸ்லாம் தேஞ்சு போச்சுன்னா வந்து சவுண்டு கர கரக்குன்னு வரும்.
ம்.
அப்புறம் என்ன ஆகும், ஏதாச்சும் ஒரு எண்ணெயை ஊற்றுனோம்னா அந்த உறைஞ்சது சரியாகாது, அந்த தேஞ்சதுக்கு தேஞ்சது சவுண்டு இல்லாமல் வண்டி ஓடும்.
ம். ம். ம்.
அது மாதிரி தான் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிறது எல்லாமே.
ஓகே.
அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நம்ம இன்டர்னல் எக்ஸ்டர்னல் ரெண்டுமே நம்ம ஒரு ஃபஸ்ட்டு உணவுங்கிறது ஒன்று, எப்பொழுதும் போல் நம்ம சொல்லக்கூடியது உணவு, சத்து உள்ள உணவுகளை சாப்பிடும்போது அது நமக்கு தேவையானது.
ம். ம். உணவை எடுத்துக்கணும். ம்.
அதே மாதிரி எக்ஸ்டர்னலாக நம்ம பண்ணக்கூடியது என்னங்கன்னா ஒரு தெரப்பி மெத்தடு.
ம்.
எல்லாம் என்ன ஆகும்னா இன்னைக்கு உழைப்புங்கிறது குறைஞ்சி போச்சுனால என்ன ஆகும்னா எல்லாம் பிடிச்சி போச்சு. நம்ம சர்வசாதாரணமாக மூட்டு வலின்னு சொல்லிடுறோம்.
ஆம்.
அவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா காலே மடக்க முடியாது.
ஆம்.
இப்போ இதுதான் மூட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி மடக்கும்போது ஃப்ரீயாக வரணும்.
ம். ம். ம்.
சில பேர்த்து காலில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரத்துக்கு மேலேயே மடக்க முடியாது.
ஆமா சார். ஆ.
இவ்வளோ தூரம் கொண்டு போனீங்கன்னா கத்துவாங்க.
ம்.
அவங்களுடைய நடையை பார்த்தீங்கன்னா இப்படி மடக்கி தூக்கி வச்சு நடக்க மாட்டாங்க.
ஒரு மாதிரி சாஞ்ச நடப்பாங்க.
இப்படி அப்படி அப்படி தூக்கி தூக்கி தான் நடப்பாங்க. ஏன்னா அவங்களால அந்த ஃப்ளெக்சிபிளே வராது.
ஆ. ஆ.
அந்த ஃப்ளெக்சிபிளே வராதனால என்ன ஆகும்னா அப்படியே பிடிச்சிங்கன்னா கத்துவாங்க, பயங்கரமாக கத்துவாங்க.
ம்.
சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா மூட்டெல்லாம் இப்படி வீங்கினாப்புலயே இருக்கும்.
வெயிட் அதிகமா இருந்தா.
உடம்புல வந்து ஓவராக வெயிட் ஆகி போச்சுன்னா என்ன ஆகும்னா தசையெல்லாம் இறுகி போச்சுன்னா எல்லாம் பிடிச்சி போயிடும்.
ம். ம்.
அப்போ அது என்ன பண்ணுன்னா மடக்கவே முடியாது.
ம்.
அப்புறம் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சில மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றதுனாலையும் என்ன ஆகும்னா ஓவராக டெபாசிட் ஆயிரும்.
Okay sir.
நம்ம இந்த சத்து மாத்திரைலாம் சாப்பிடும்போது என்ன ஆகும்னா இப்போ நம்ம இயற்கையாக சாப்பிடும்போது என்னென்னா தேவையானதை மட்டும் எடுத்துக்குவோம், மீதியை கழிவுல வெளியே தள்ளிடும்.
ம். ம். ம்.
அதே மாதிரி இந்த ஓவராக நம்ம மருந்து மாத்திரை சாப்பிட சாப்பிட என்ன ஓவராக இது போச்சுன்னா என்ன ஆகும்னா இப்போ க மூட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக வீங்கி போயிடும்.
ம்.
அப்போ அவங்களால பார்த்தீங்கன்னா நடக்கவே முடியாது, உட்காந்தே தான் இருப்பாங்க. அப்போ என்ன ஒத்த உட்காந்தே இருக்கும்போது ரத்தம் ஓட்டம் ஓடாது, உங்களுக்கு அதில் அந்த ஒன்றும் சத்துக்கள்லாம் ஒன்றும் இருக்காது. அப்படியே பார்த்தீங்கன்னா என்ன ஆகுன்னா அப்படியே வீங்கிக்கிட்டே போகும், நீர் அதிகமாக இருக்கிற மாதிரியே இருக்கும் உடம்புல.
ஆ. ம்.
இது ஒரு நிறையா பிரச்சனைகள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். முன்ன நம்ம வந்து என்ன ஆகும்னா அதிகமாக தே வேலை செஞ்சாலும் பிரச்சனை, செய்யாமல் இருந்தாலும் பிரச்சனை.
ஆ. இருந்தாலும் பிரச்சனை. ஆ.
உடம்புக்குன்னு ஒரு வேலையை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உடம்பு அது பாட்டுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ம்.
இப்போ நம்ம ஒரு நம்மளுடைய தாத்தா பாட்டியுமே இருக்கட்டுமே, அவங்கெல்லாம் வந்து ஒரு எழுபது எண்பது வயசுக்காரங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க பாட்டு ஒல்லியாக தான் இருப்பாங்க. அவங்க பாட்டுக்கு விறுவிறுன்னு ஒரு விறகு கட்டை தூக்கிட்டு நடப்பாங்க, தண்ணி குடத்தை தூக்கிட்டு நடப்பாங்க.
ம்.
என் எத்தனை வயசுல? எண்பது வயசுல.
ஆமா சார்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சிங்கில் இருக்க தண்ணியை பிடிச்சி வைக்கிறது கஷ்டமா இருக்குது.
ஆம்.
ஏன்னா இங்கே தான் இருக்கு, சிங்குக்கு பக்கத்துல தான் அடுப்பு இருக்கு, பக்கத்துல தான் நம்ம தண்ணியை தூக்கி வைக்கிறோம், அதுவே கஷ்டமா இருக்குது.
ம்.
அப்போ அவங்களுக்கெல்லாம் வலு இல்லை.
ம்.
அந்த அது என்னன்னா அந்த முன்ன இருந்த ஆரோக்கியம் இப்போ இல்லைங்கிறதுக்கு தான் நம்ம இதெல்லாம் பண்றோம். இதுக்கெல்லாம் ஹோம் ரெமெடி அருமையாக இருக்குது. இதை நம்ம இப்போ நம்ம சொல்லி கொடுக்குறதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னாவே ஒரு மாசத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சரியாயிருமானலாம் அப்படிலாம் இல்லை.
ம். ம்.
உடம்ப மேனேஜ் பண்ண வச்சுக்கோ உடம்பு.
ஆ, ரொம்ப வலி இருந்துச்சுன்னா கொஞ்சம் குறையும்.
ஆமாம், அவ்வளோ கொஞ்சம் உங்களுக்கு நூறு பர்சன்ட் இருக்குன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் கிடைக்கும்.
ம். ம்.
என்னதான் இருந்தாலும் அவ்வளோதான் கிடைக்கும். ஏன்னா உடம்பு அதுக்கு தகுந்த மாதிரி பக்குவப்படணும்.
ம்.
அந்த ஐம்பது பர்சன்ட்டுக்குள்ள நீங்கள் அப்புறம் மெயின்டைன் பண்ணும்போது இன்னும் ஒரு பத்து இருபது பர்சன்ட் எக்ஸ்ட்ரா கிடைக்கும்.
ம்.
எல்லாம் இது எடுத்தோடனே எனக்கு சரியாகுமான்னா சரியெல்லாம் ஆகாது, எதுவுமே சரியாகாது.
ம்.
நீங்கள் அமிர்தமே சாப்பிட்டாலும் சரியாகாது.
கண்டிப்பா சார்.
உடம்பு ஏற்றுக்கிறது மட்டும்தான். அவங்கவுங்களுக்கு உடம்பு எப்படி ஏற்றுக்குதோ அதுதான். எல்லாரும் சொல்கிற மாதிரி வருமா செஞ்சால் சரியா பெருமான்னா அவங்கவுங்க உடம்புக்கு எவ்வளோ தூரத்துக்கு ஏற்றுக்குதோ அதுதான் அந்த அளவுக்கு தான் வேலை செய்யும்.
ம். Okay sir.
உங்களால் எவ்வளோ தூக்க முடியுமோ அதுதான் தூக்க முடியும். அவர் நூறு கிலோ தூக்குனாருன்னா நம்ம நூறு கிலோலாம் தூக்க முடியாது. உங்கள் உடம்புக்கு என்ன செய்ய முடியுமோ அதுதான் செய்ய முடியும்.
ஓகே.
அதுக்கு சில வருமானத்தை இயக்கிக்கிட்டு சில பயிற்சிகளை செ செஞ்சுட்டு சில உணவு முறையில் சப்ளிமெண்ட்ரியாக கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம்னா உடம்புக்கு கொஞ்சம் உடம்பு பிக்கப் பண்ணிக்கும். இப்போ படுத்தே இருக்கிறவங்களுக்கு ஒரு ஸ்டிக்கு வச்சு நடந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
ம்.
ஸ்டிக்கே வச்சு நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வெளியில் வந்து நடந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
Correct sir.
வெளியிலேயே நடந்துக்கிறவங்களுக்கு அது தெருவாரெல்லாம் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அதோட பெட்டராக இருக்குன்னா அடுத்தது ஓடுறான் ஓடியாற மாதிரி இருக்கணும். அதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அதுக்கு உடம்பும் ஒத்து உழைக்கணும், உடம்பு மைண்டும் ஒத்து உழைக்கணும்.
கரெக்ட்.
இதப்போ தான் அது ஒரு சீராக உடம்பை இயக்கி கொண்டு போடுவோம்.
ம். ம்.
இன்றைக்கி நம்ம இதை செஞ்சுட்டோம் அப்படின்னா எல்லாம் கிடையாது. உங்களுக்கு நூறு இது எப்படின்னா ஒரு அற்புதமாக நடக்கக்கூடியது விஷயம் இருக்குது வருமத்தில். எப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பேருக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இழுத்து இழுத்து நடப்பாங்க.
ஆ.
இப்போ நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் செக்யூரிட்டி வந்திருந்தார்.
ம்.
அவர் காலை பார்த்தீங்கன்னா நடந்து வர்றதுக்கே அவ்வளோ நேரம் ஆச்சு.
ம்.
என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வர்றதுக்கே அவ்வளோ நேரம் ஆச்சு.
ம்.
ஆனால் அந்த சிகிச்சை கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் நடைய டக்கு டக்கு டக்குன்னு நடந்தார்.
ம். ம்.
என்னன்னா அவருடைய எதிர்பார்ப்பு மைண்டில் இருந்தது இதுதான், வருமா செஞ்சால் உடனே சரியா போயிருன்னு சொன்னாங்களே அப்படின்னு.
ஆ. ம். ம்.
ஆனால் அவர் வந்ததுக்கு, அவர் நடந்து வந்ததுக்கு, அந்த சிட்டிங் ஒரு சிட்டிங் எடுத்தது நடந்ததுக்கு நல்ல வித்தியாசம் தெரிஞ்சிச்சு.
ம். ம்.
அவ்வளோதான். அதுக்கு ஒரு மேற்கொண்டு செய்ய செய்யாதான் அது மாறும்.
ஆம்.
ஏன்னா ஒரு நாள் பிரச்சனை இல்லை, அது அவருக்கு இருக்கக்கூடியது ஒரு நாள் பிரச்சனை இல்லை, பல நாளாக இருந்திருக்கு, பல வருஷமாக இருந்திருக்கு.
கண்டிப்பா.
அப்படிங்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறும்.
Okay sir.
எல்லாரோட எண்ணங்கள் என்னங்கன்னா, இன்னைக்கு போனோன்னா நாளைக்கு சரியாக போயிடணும் அப்படிங்கிறது முடியவே முடியாது.
ம். ம்.
எதுலையுமே சாத்தியம் கிடையாது.
கண்டிப்பா.
நம்ம நம்ம ஒரே நாள்லயே வளர்ந்துட போகிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக வளர்கிற மாதிரி தான் நம்ம உடம்புல வளர்ச்சிதை மாற்றங்கிறது அப்படிதான். கொஞ்சம் கொஞ்சமாக தான் உடம்ப மாற்றும்.
ம்.
உடம்பும் ஏற்றுக்கணும், மனசும் ஏற்றுக்கணும். இது ரெண்டும் அடாப்ட் அண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாதான் முழுசாக மாறும்.
ம்.
இப்போ நம்ம ஒரு சின்ன வறுமை சிகிச்சை பண்ணுவோம்.
Okay sir.
அதை பண்ணிட்டு அதுக்கு என்னென்ன உணவுகள் சாப்பிட்லாம், என்னென்ன பயிற்சிகள் செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க.
ம். Okay sir.
இப்போ நம்ம பார்க்க போகிற வர்மம் வந்து முட்டு சார்ந்த வர்மம். இந்த மூட்டு பார்த்திங்கன்னா இது இருக்குல்ல பார்த்தீங்களா, அந்த சிரட்டை, இந்த சிரட்டையிலேருந்து பார்த்திங்கன்னா நாலு இருக்கும், பக்கவாட்டு மேலே கீழே. இப்போ இந்த இது நாலு வர்மத்தையும் நம்ம இயக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இதில் இருக்கிற வலிகள் வேதனைகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். இங்கே பாருங்களேன், நம்ம இப்படி கையை பிடிக்கும்போது இப்படி பார்த்தீங்கன்னா இந்த மூட்டு இந்த மூட்டுக்கும் சைடில் மடிகிற மாதிரி இருக்கும். இந்த இடத்த நல்லா லூஸ் பண்ணி விடணும். நல்லா லூஸ் பண்ணி விட்டுட்டு என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு இந்த வருமத்தை அப்படியே லைட்டாக இயக்கணும். இந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹார்டாக இருக்கும். ரொம்ப நாள்பட்ட பிரச்சனை உள்ளவங்களுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஒரு பதினோரு முறை அப்படியே அசைச்சு விடணும். அடுத்தது எப்படி பண்ணலாம், இல்லைன்னா கையை வச்சு நல்லா அப்படியே அசைச்சு கொடுக்கலாம். அந்த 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 மூட்டோட நேர்கோட்டில் உள்ள வர்மத்தை இயக்கும்போது என்னாங்கன்னா அந்த இதுக்கு வந்து அந்த மூட்டுக்கு அடியில் உள்ள இது கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயாக ஆகும், வேற ஒன்றும் கிடையாது. ரைட்டுங்களா? அதே மாதிரி மூட்டுக்கு மேலே கீழே இந்த வர்மத்தை இயக்கும்போது அதே மாதிரி ஃப்ரீயாகும். அப்படியே ஒரு சர்க்கிள் மாதிரி அப்படியே இந்த வர்மத்தை அப்படியே இயக்கிட்டு ஒரு பதினோரு முறை வளர்ச்சி சுழற்சி மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நம்ம வர்ம ஆயில் இருக்குது, அந்த வர்ம ஆயிலை போட்டு நல்லா மூட்டுக்கு நல்லா கொடுத்துட்டு நல்லா என்ன பண்ணால் அப்படியே லைட்டாக அப்படியே நல்லா அமுத்தி அமுத்தி விடணும், மசாஜ் கொடுக்குற மாதிரி. அப்போ என்ன ஆகும்னா அடியில் எல்லாம் போகும். இந்த வேர்காலுக்கு அடியில் போகும்போது என்ன ஆகும்னா கொஞ்சம் ஃப்ரீ கிடைக்கும். டைட்டாக இருக்கிறது கொஞ்சம் லூஸ் கொடுக்கும். வர்ம ஆயில் இருந்தால் வர்ம ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெயே போட்டுக்கலாம். நல்லெண்ணெயை போட்டு நல்லா இப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா இந்த மூட்டுக்கு நல்ல ஒரு இதமாக இருக்கும். கொஞ்சம் விண்ணு விண்ணுங்கிறதுலாம் வலியெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு ரெண்டு மூட்டுலேயும் வலி இருந்தால் ரெண்டு மூட்டுக்கு, இல்லை ஒரு மூட்டில் இருந்தால் ஒரு மூட்டுக்கு, இப்படி நல்ல வருமத்தை கொடுத்துட்டு இந்த வருமத்தை பக்கவாட்டு அசைவு கொடுத்துட்டு என்ன பண்ணணும்னா மேலே கீழே கொஞ்சம் இதுக்கு ஆக்டிவேட் பண்ணணும். ஏன்னா இதுக்கு உள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொடையிலேருந்து மூட்டுலேருந்து தொடைக்கு நாலு விரல் இந்த பக்கத்தில் நல்ல ஒரு அசைவு கொடுக்கணும். அப்போ தான் மேலேருந்து கீழே ரத்த ஓட்டம் நல்லா வரும். அதே மாதிரி மூட்டுலேருந்து இங்கே கீழம்மா பார்த்திங்கன்னா அந்த நரம்பு வந்து இந்த போனை ஒட்டியே தான் வரும். அப்போ என்ன பண்ணணும், இதை நல்லா அசைச்சு கொடுத்துட்டு அப்படியே முள்ள இழுத்து விடணும். அப்படியே இந்த போனோட பக்கவாட்டில் அப்படியே இழுத்து விடும்போது என்ன ஆகும்னா லைட்டாக அந்த நரம்புகளை ஃப்ரீ ஆகும். அது எல்லாத்துக்கும் ஒரு கடுசாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ரிலீஃப் ஆன மாதிரி இருக்கும். நல்லா ஒல்லியாக இருக்கவங்களும் நல்ல ரிசல்ட் தெரியும். நல்லா அப்படி மூட்டுக்கு கொடுத்துட்டு என்ன பண்ணணும்னா, இப்போ நீங்கள் ஒரு பக்கெட்டு இப்போ இயக்கிட்டீங்க, மேலே உள்ளது கீழே உள்ளது சென்டர் உள்ளது, இப்படி இயக்கிட்டு ரெண்டு காலுக்கும், ஏன்னா இந்த காலை இயக்கிட்டு இந்த காலையும் இயக்கணும். இயக்கினாதான் உடம்புக்கு ஒரு பேலன்ஸ் கிடைக்கும். அப்படியே லைட்டாக எந்த பக்கெட்டு வலி இருக்குதோ ஃபஸ்ட்டு வலி இல்லாத பக்கெட்டு கொடுத்துட்டு அப்புறம் வலி உள்ள பக்கெட்டு. இல்லை ரெண்டு காலுமே வலி இருக்குன்னா கொடுக்கலாம், ரெண்டு காலுக்குமே கொடுக்கலாம். மேலே கீழே கொடுத்துடணும். அப்படியே வருமத்தை இயக்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே முள்ள கொடுத்துட்டோம். இப்போ என்ன பண்ணிங்கன்னா ஃப்ரண்ட் பக்கத்தில் உள்ள வருமானம்லாம் வேலை செஞ்சிட்டோம், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இப்போ இது பார்த்திங்கன்னா இது மேலேருந்து இப்படி கீழே கொடுத்து அப்படியே இழுத்துடணும். அப்படியே என்ன பண்ணணும், நல்லெண்ணெய்யோ இல்லை வர்ம ஆயிலோ போட்டு நல்லா தடவிட்டு நல்லா அப்படியே காலை இழுத்து விட்டுட்டா கொஞ்சம் நம்ம உடம்புல கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். ஏன்னா எடுத்தோடனே ஒரு ஒரு மாத்திரை சாப்பிட்டா கொஞ்ச நேரத்தில் எப்படி ஒரு ரிலீஃப் கிடைக்குமோ அது மாதிரி இந்த வருமத்தை இயக்குனாவே கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். செஞ்சுட்டு என்ன பண்ணுறோம், அப்படியே பின்னாடி திரும்பி இப்போ நம்ம முன்னாடி செஞ்ச மாதிரியே பின்னாடி செய்ய போகிறோம். முன்னாடி செய்யும்போது என்ன ஆகும்னா கொஞ்சம் லூஸ் கொடுக்கும். பின்னாடி தான் விஷயமே நிறையா இருக்குது, பின்னாடி தான். இந்த வருமத்தை இழுக்கும்போது என்ன ஆகும்னா சில பேருக்கு கால் மடக்கவே வராது, இவ்வளோ தூரம் தான், இதுக்கு மேலே தூக்குனாவே கத்துவாங்க. அது மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த மூட்டுக்கு பின்னாடி இது பேர் மூட்டு பொறுத்து வருமன்னு பேர். இந்த வருமத்தை அப்படியே கையில் வச்சு நல்லா அசைச்சு கொடுக்கணும்.
அசைச்சு கொடுக்கும்போது என்ன, கை உள்ளார போகும். விரலை வச்சு அசைக்கும்போது விரல் உள்ளார போடும். எங்கெல்லாம் உங்களுக்கு உள்ளார போகுதோ அது பேர் பொருத்துன்னு பேர், மூட்டு பொருத்து. அதே மாதிரி பக்க அசைவு என்ன பார்த்தீங்கன்னா சைடில் ரொம்ப பிடிச்சாப்புல இருக்கும், காலே மடக்க முடியாது. கொஞ்சம் அப்படியே மண் போட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் கால். அப்படியே அசைவு கொடுத்துட்டு அதே மாதிரி நாலு விரல் பக்கவாட்டில் அசைவு. இதை கொடுத்தீங்கன்னா மேலே கீழே எப்படி முன்னாடி மேலே கீழே அசைச்சோமோ அதே மாதிரி கீழேயும் மேலேயும். ஃபஸ்ட்டு வெறுமனை தான் வர்மத்தை இயக்கணும். அதுக்கப்புறம்தான் உங்களுக்கு வர்ம ஆயிலை போட்டு நல்லா இப்போ பொறுத்து வர்மத்தை முடித்த உடனே நாலு விரல் கீழே வர்மத்தை ஆக்டிவேட் பண்ணி விடணும். இது பார்த்திங்கன்னா சர்க்குலேஷனை மேலே ஏற்றும். அதே மாதிரி மூட்டுக்கு மேலே அப்படிங்கும்போது மேலேருந்து கீழே இறக்கி விடும். ரெண்டு மூணு நாலு, இந்த நாலு வர்மத்தை இயக்குனாவே கால் ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரீ ஆயிரும். ஃபுல்லாக வந்து இந்த கால் வந்து படைக்ஸை தொடணும். தொட்டுருச்சுன்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி நல்லா ஃப்ரீ ஆகிடும். எண்ணெயை போட்டுக்கணும். எண்ணெயை போட்டுட்டு மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படியே மேலே ஓட்டமாக அப்படியே தடவி விட்டுறணும். வர்ம ஆயில் இருந்தால் பெஸ்ட்டு. நல்லா அதே மாதிரி இந்த காலுக்கும் சென்ட்ரு கீழே மேலே நல்ல வர்மத்தை இயக்கிட்டு மூட்டு வலிக்கு ஒரு அற்புதமான தீர்வு. இது அப்படியே என்ன பண்ணணும், ஒரு ஆயில் வர்ம ஆயிலை போட்டு அப்படியே நல்லா தடவி விட்டுறணும். மேலேருந்து கீழே தடவி விட்டுட்டு காலை மடிச்சிங்கன்னா ஃப்ரீயாக மடிக்க வரும். இப்போ இவங்களுக்கும் மூட்டில் பிரச்சனை இருக்குது பாருங்கள், தொடலை படைக்ஸை தொட வரல. அப்போ இவங்களுக்கு லைட்டாக பிரச்சனை இருக்கும். இதை செய்ய செய்ய என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரீயாகிடும். அப்படியே ஒரு பத்து பர்சன்ட் பத்து பர்சன்ட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சு இப்போ நடந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த இதில் ஃப்ரீயாக ஆயிரும். எழுந்திரிச்சு உக்காருங்க. சிம்பிளாக வீட்டில் இருந்தே செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வர்மத்தை இயக்கணும். இப்போ வர்மத்தை இயக்கிட்டு அந்த ஆயிலெலாம் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸசைஸு எக்ஸசைஸு யோகா தான். யோகா வேகமாக செஞ்ச எக்ஸசைஸு. இப்போ அந்த வலி அவங்களுக்கு குறைக்கிறதுக்கு உண்டானது. மூட்டு வலியில் இப்போ ஃபஸ்ட்டு வர்மத்தை தூண்டும் போது ஒரு பத்து பர்சன்ட் குறைஞ்சிருக்கும். இப்போ அடுத்தது இந்த எக்ஸசைஸ் செய்யும்போது இன்னொரு பத்து பர்சன்ட் நல்ல ரிலீஃப் கிடைக்கும். என்ன பண்ணுறீங்க, அப்படியே காலை ரெண்டையும் சேர்த்து வச்சுக்கோங்க. அப்படியே குதிகாலை தூக்குங்க.
ஆ கீழே அப்படியே விடுங்க. ஆ அப்படியே தூக்குங்க. இப்போ என்னன்னா காலில் அப்படியே கீழே இறக்குங்க, அப்படியே தூக்கி தூக்கி இறக்குங்க. அப்படியே கெண்டங்கால்லேருந்து உங்களுக்கு உச்சந்தலை வரைக்கும் அப்படியே அந்த ரத்த ஓட்டத்தில் உள்ள நரம்புகள் எல்லாம், நாடி நரம்புகள் எல்லாம் எனர்ஜி போகும். அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ஸ்லோவாக செய்யணும். ரொம்ப வலி இருக்கிறவங்க ஸ்லோவாக செய்யணும். கொஞ்சம் மீடியமாக இருக்கிறவங்க கொஞ்சம் வேகமாக செய்யலாம். இது மாதிரி ஒரு இருபத்தி ஒரு தடவை நல்லா இதை செஞ்சோம்னா என்ன ஆகும்னா நல்லா இந்த க கெண்டைக்கால் பிடிக்கிறது, தசை இருக்கிறது, இது எல்லாமே ஃப்ரீ ஆகும். ஒரு இருபத்தி ஒரு தடவை அப்படியே காலை தூக்கி தூக்கி கீழே இறக்கணும். ஓகே, என்ன பண்ணுறீங்க, அப்படியே என்ன பண்ணுறீங்க, காலை மடித்து படைச்சி தொடுங்க. அப்படியே தொடுங்க, சும்மா அப்படியே தொடுங்க. இப்படி தொடுறதுனாலும் தொடலாம், இல்லை ஆ காலை கீழே விடுங்க. ஆ அந்த காலை பிடிங்க. ரெண்டு காலுக்குமே செய்யணும், எப்பொழுதுமே ரெண்டு காலுக்கும் செய்யணும். இப்போ இவங்களுக்கு பிரச்சனை இருக்க வாசி தான் தொட வரல, படக்ஸை தொட வரல. அப்போ ரெகுலராக செய்ய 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 என்ன ஆகும்னா உங்களுக்கு தொட வந்துடும். இது வந்து கொஞ்சம் இனிஷியல் ஸ்டேஜில் செய்கிறவங்க இப்படி செய்யலாம். இது இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செய்கிறவங்க அப்படியே நின்ன இடத்துலேருந்து காலை அடிங்க, இப்படி தூக்கி அடிங்க, தூக்கி அடிங்க, தூக்கி அடிங்க. ஆ இப்படி செய்ய செய்யன்னா நல்லா முட்டி மடங்க ஆரம்பிச்சிடும். இப்போ எவ்வளோ தூரம் உங்களுக்கு மடங்க முடியாமல் இருந்ததோ இப்போல்லாம் நல்லா மடங்க வந்துடும். பாருங்கள், நான் அடித்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த புட்டத்தை வந்து இடிக்கணும். ஃபஸ்ட்டு இப்படி பிடிச்சிங்கன்னா புட்டத்தை வந்து தொடணும், அது ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த ஸ்டேஜுக்கு நல்லா வேகமாக அடிக்கணும். இது மாதிரி ஒரு இருபத்தி ஒரு தடவை அடித்தோம்னா நல்ல நரம்புலாம் அந்த எனர்ஜியை நல்லா ஃபுல்லாக உங்கள் உடம்புக்குள்ளே உள்ளே கொண்டு வந்துடும். இதை செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே என்ன பண்ணுறீங்கன்னா, இன்னும் சில பேர்த்துக்கு கீழேயே இறங்க முடியாத அளவுக்கு இருக்கும், அதாவது குனியவே முடியாது. அது மாதிரி உள்ளவங்களுக்கு ஒரு எக்ஸசைஸு எல்லாமே மூட்டுக்கு தான். அப்படியே ஜன்னல் ஓரமாக போங்களேன். ஆ அப்படியே ஜன்னல் அப்படியே பிடிச்சிக்குங்க கம்பியை, இன்னும் கொஞ்சம் கையை கீழே வச்சுக்குங்க. ஆ அப்படியே உட்காந்து எந்திரிங்க. இது நல்ல உடம்புக்கு எனர்ஜியை கொடுக்கும். இப்போ இவங்களால இவ்வளோ தூரம் முடியுது. இன்னும் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இவ்வளோ தூரமே வராது, இவ்வளோ தூரம் தான் வரும், அதுக்கு மேலே வராது. அவங்கவுங்க உடம்புக்கு எவ்வளோ முடியுதோ கீழே கீழே உழுவாமல் இருக்கிறதுக்கு சப்போர்ட்டுக்கு தான் நம்ம வந்து ஜன்னலையோ பெட்டையோ எதையோ ஒன்று பிடிச்சிக்கணும். ஏன்னா மூட்டு வலி உள்ளவங்களுக்கு அப்படியே டக்குன்னு கீழே தள்ளும். அது தள்ளாமல் இருக்கிறதுக்கு தான் ஒரு விண்டோவை பிடிச்சிக்கிறோம், இல்லை கதவை பிடிச்சிக்கிறோம். பிடிச்சிக்கிட்டு நல்லா ஒரு பத்து முறை, ஆரம்பத்தில் ஒரு பத்து முறை, அப்புறம் பழக பழக ஒரு இருபத்தி ஒரு முறை, அப்புறம் இன்னும் நல்லா பழகுனதுக்கப்புறம் வேகமாக செய்ய ஆரம்பிச்சிருவோம். வேகமாக செய்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வலி வேதனை எதுவுமே இருக்காது. சிம்பிளாக இதை மட்டும் செஞ்சாவே போதும், வலிகள் பறந்து ஓடிடும்.
சார், இந்த மூட்டு வலியை போக்குவதற்கான ஒரு சப்ளிமெண்ட்ரி சொல்றேன்னு சொன்னீங்களா சார், என்ன சப்ளிமெண்ட்ரி சார் அது?
இதை பாருங்க, பார்த்தா எப்படி தெரியுது?
இது நான் பார்த்துருக்கேன் சார் இது, ஆனா இது பேர் கரெக்டாக தெரியல சார்.
இது பேர் கால்.
ஆட்டுக்காலா சார்?
ஆட்டுக்காலில் முடவாட்டுக்கால்.
ஆ முடவாட்டுக்கால். ம்.
இது பார்த்தீங்கன்னா நம்ம கால் மாதிரியா இருக்குதா?
ம்.
கால் மாதிரியா இருக்குதா?
ஆ ஆ ஆட்டுக்கால் மாதிரி இருக்கு சார்.
இது ஆட்டுக்கால் மாதிரியா இருக்குதா?
ஆ ஆ Okay sir.
இது வந்து சைவக்கால்.
ம்
அதாவது ஆட்டுக்காலுங்கிறது அசைவம், இது சைவக்கால்.
ம் ம் ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் நிறையா நிறைந்தது.
ம் ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல சத்துக்களை நிறையா கொடுக்கக்கூடியது.
ம் ம்
இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம பொதுவாக நம்ம சூப்பு குடிக்கும்போது உடம்புக்கு நிறைய சத்து கிடைக்கும் இல்லையா?
ஆமாம் சார்.
இந்த கிழங்குல சூப்பு வச்சு குடித்தா உடம்புக்கு நல்ல ஒரு உற்சாகமாக இருக்கும்.
ம். Okay sir.
உடம்புல வந்து எல்லா வலியுமே கட்டுப்படுத்தக்கூடியது, உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய சத்துக்கள் நிறைந்தது.
Okay sir.
சூப்புனாவே சத்து தான்.
ம் ம்
அதுவும் இது போட்டு நம்ம குடித்தோம்னா அதிகமாக சத்து கிடைக்கும்.
ம் ம்.
இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க, பெரிய பெரிய மலைகளை தான் கிடைக்கும்.
ஆ Okay okay sir.
அதாவது இது ஒரு கிழங்கு வகை. கிழங்குவே நம்ம சாப்பிட மாட்டோம்.
ம்.
ஒரு நம்ம சாப்பிடக்கூடிய கிழங்குல ஒரே ஒரு கிழங்கு எந்த கிழங்குன்னா கருணக்கிழங்கு.
ஆ
பூமிக்கு அடியில் விளையக்கூடிய கிழங்குல அதிகமாக நம்ம உடம்புக்கு சத்து உள்ள கிழங்கு எதுனா கருணக்கிழங்கு.
ஆ
அடுத்தது இந்த மொடவாட்டு கிழங்கு.
முடவாட்டு கிழங்கு.
இது என்னன்னா பெரிய பெரிய பாறைக்கு நடுப்புற தான் இது கிடைக்கும்.
Okay okay sir.
அந்த இதில் சந்துக்குள்ளே இது முளையக்கூடியது.
ம் ம் ம்
அதாவது ரெண்டு ஜாயிண்ட்டுக்கும் நடுப்புற இது விளையக்கூடியது. அப்போ அந்த ஜாயிண்ட்டுக்கு அந்த பெரிய பாறைக்கே ஜாயிண்டில் விளையக்கூடியதுனால நம்ம மூட்டு ஜாயிண்ட்டுக்கு ஒரு அற்புதமான நிவர்த்தி.
ம். Okay okay sir.
எங்கேருந்து எங்கே Science வருது பாருங்க.
Super. ஆ ம்
அதுதான் இந்த ஜாயிண்டில் இது பண்ணுறது. இதை எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னா, இது கிழங்கு.
ம் ம்
இது கிழங்கு கிழங்கை வாங்கி நல்லா இதெல்லாம் மேலே ஒரு தோல் மாதிரி இருக்கும், ஆட்டு தோல் உரிக்கிற மாதிரி இதை உரிச்சிட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீர் சத்து நிறைய இருக்கும் இதில்.
ம் ம். Okay sir.
இதை நம்ம அறுத்தோம்னா என்ன ஆகும்னா நீர் சத்து நிறையா இருக்கும்.
ம். இது உளிச்சா வந்துருமா சார் இது?
உரிச்சா வந்துடும்.
ஆ ஆ
இது இது இப்படி இப்படி உரிச்சிங்கன்னா அது தண்ணியில் ஊற போட்டு உரிச்சிங்கன்னா வந்துடும். இது மாதிரி வந்துடும்.
okay okay sir.
இப்போ உருளைக்கிழங்கு உரிச்ச மே தோலை உரிக்கிற மாதிரி தோல் கொஞ்சம் மு பெருசாக இருக்கும்.
Okay sir. Ah ah Okay sir.
எப்படி தோல் பெருசாக இருக்குன்னா ஆட்டு தோலை உரிச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இது தோல் இருக்கும்.
ம் ம்.
அதை தான் இது முடவாட்டு கிழங்குங்கிறது.
Okay sir.
இந்த தோலை நீங்கள் உரிச்சிங்கன்னா உள்ளே வெள்ளையாக இருக்கும்.
ஆ
அதை அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸாக அரிஞ்சு போட்டு நம்ம சூப்புக்கு தேவையானதில் எல்லாம் அதில் போட்டு நல்லா கொதிக்க விடணும்.
ம். Okay sir.
கிழங்கு நல்லா பாயில் ஆகணும்.
ஓகே. ஆ ம் ம்.
கிழங்குல இருக்க சாறு அதில் இறங்கணும்.
எசன்ஸ்.
இறங்கி இது பண்ணலாம்.
ஆ ம் ம்.
இன்னும் இல்லைன்னா அந்த கிழங்கை வந்து ஒரு மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டி போட்டு நல்லா கொதிக்க கூட விடலாம்.
Okay okay sir.
ஆ மொத்தம் இந்த சாறு உள்ளே போகணும்.
அந்த எசன்ஸ் நல்லா இறங்கணும்.
ஆமாம், அந்த சூப்புக்கு உண்டானதை இதையும் போட்டு இதை போட்டு நம்ம குடித்தோம்னா டெய்லி குடித்தாவே போதும்.
ஆ ம்.
ஒரு மூணு நாள்லேயே ரிசல்ட் நல்லா தெரியும்.
ஆ Okay sir. Okay.
அப்போ நம்மளுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு தொடர்ந்து நம்ம குடிக்கும்போது இது நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம்
இல்லை இந்த கிழங்குலாம் வாங்கி எனக்கு செய்ய தெரியாது அப்படின்னா ரெடிமேடாகவே பவுடராக இருக்குது, எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது.
ம்.
நம்மக்கிட்டையும் இருக்குது, வேணாலும் வாங்கிக்கலாம்.
Okay sir.
ஏன்னா அது கிழங்காவும் வாங்கிக்கலாம், பவுடராகவும் வாங்கிக்கலாம்.
ம் ம்.
கிடைக்காதவங்க இங்கே வாங்கிக்கலாம்.
பவுடரா தண்ணியில் போட்டு அப்படியே கொதிக்க வச்சு குடிச்சிடலாம்.
ஆமாம், பவுடரை வந்து அரை டீஸ்பூன் போட்டால் போதும்.
பவுட்ரு போட்டு தண்ணியில் கொதிக்க. ஆ
ஏன்னா இந்த ஒரு கிலோ கிழங்க காய வச்சு அரைச்சா ஒரு எண்பதுலேருந்து நூறு கிராம் தான் வரும் பவுடரே.
ம். ஓகே ஓகே சார். ஒரு கிலோ கிழங்குவே.
ஒரு கிலோ கிழங்குக்கு.
ஆ
அதுபோது நம்ம ஒரு அரை டீஸ்பூன் போட்டாவே போதும். நல்லா கொதிக்க வச்சு நல்லா சூப்பு கொதிக்கிற மாதிரி கொதிக்க வச்சு நல்லா குடித்தோம்னா உடம்புக்கு நல்லா ஜம்முனுக்கும் எனர்ஜியாக இருக்கும்.
ம். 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 Okay okay sir.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப இப்போ மூட்டு வலியாக இருக்கிறவங்களே அந்த பயிற்சியை செஞ்சுட்டு இந்த இதை சூப்பை குடித்தாங்கன்னா உடம்புக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கும்.
ம். ஓகே.
ஏன்னா உங்களுக்கு வெளியிலையும் வேலை செய்யணும், அதே மாதிரி உள்ளேயும் வேலை செய்யணுங்கும்போது உள்ளே ஏதாச்சும் ஒரு இது கொடுக்கணும்.
ம். ம்.
ஏன்னா நம்ம உள்ள எல்லாம் கால்சியம் கம்மியாக இருக்குது அது இதுன்னு நம்ம மாத்திரை சாப்பிடுவோம். ஆனால் இதுக்குள்ளே எல்லா சத்துமே இருக்கிறனால என்ன பண்ணால் தொடர்ச்சி நீங்கள் ஒரு வாரம் எடுக்கும்போதே நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும்.
Okay sir.
ஒரு நல்ல ஒரு மாத்திரை மருந்து சாப்பிட்ட எஃபெக்ட்டுக்கு இது வந்துடும். இயற்கையாக நம்ம கிடைக்கக்கூடியது.
ம்.
இதை நம்ம ரெகுலராக எடுத்துக்கிடும் போது உடம்பு நல்லா ஜம்முன்னு இருக்கும்.
ஓகே.
எது சாப்பிட்டாலுமே நம்ம என்ன பண்ணணும்னா அப்படின்னா ஒரு மண்டலம்னாச்சும் சாப்பிடணும்.
Okay sir.
ஒரு ஒரு ஆமாம் நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டோம்னா என்ன பண்ணா ரெண்டு மாதம் சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் இந்த மூட்டு வலி பிரச்சனையே வராது.
நாற்பத்தெட்டு நாள். ம். ம். ஆ ஆ. ஓகே ஓகே சார். கண்டினியூஸாக டெய்லியுமே எடுத்துக்கணுமா ஆ.
ஆமாம், டெய்லி சாப்பிடணும், நம்ம பயிற்சி முறையும் சாப்பிடணும், உணவு முறையும் சாப்பிடணும். அப்போ தான் பர்ஃபெக்டாக வேலை செய்யும்.
ஆ.
ஏன்னா இது ஒரு ஐம்பது பர்சன்ட் சப்போர்ட் பண்ணுதுன்னா எக்ஸ்டர்னலாக ஒரு ஐம்பது பர்சன்ட் நம்மளுக்கு உடம்பு சப்போர்ட் பண்ணணும்.
பயிற்சி வராம். ம்.
அப்போ தான் இன்டர்னல் எக்ஸ்டர்னல் தெரிஞ்சால் தான் முழுசாக வேலை செய்யும்போது பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்ட் நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்கும்.
Okay sir.
நம்ம இது சா சாப்பிட்டாவே போதும்.
ம்.
இல்லை எனக்கு வந்து மன ரீதியான பிரச்சனை இருக்கிறவங்களும் இது சாப்பிடலாம்.
ஓகே. ஆ.
உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியாக இருக்கும்போது என்னன்னா மனமும் உடலும் சேர்ந்து தானே இயங்குது. அப்போ வந்து மனசு கெட்டு போயிருந்தாலும் உடம்பு கெட்டு போயிடும், உடம்பு கெட்டு இருந்தாலும் மனசு கெட்டு போயிடும்.
ஆ. ஆ ஸ்கெட் கண்டிப்பாக சார்.
அப்போ இதை நம்ம வந்து ஒரு ஹெல்த் ட்ரிங்க் தானே இதெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா சாப்பிட்றது.
ம். ம்.
ஒரு சூப் வச்சு குடிக்கிறோம். நம்ம எல்லாத்துக்கும் போது முருங்கை முருங்கை சூப்பு குடிப்போம்.
ம்.
அது அந்த சீசனுக்கு தாங்க தலை கிடைக்கும்.
ம். ஆ.
இது வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் கிடைக்கும்.
Okay sir.
ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப மலை பிரதேசத்தில் கிடைக்கிறது, பெரிய பெரிய மலைகள் ஏற்று சந்தில் கிடைக்கும்.
ம்.
அப்படிங்கும்போது ரொம்ப அரிது.
Okay okay.
இது வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறது தான் கஷ்டம்.
ஆ.
அவங்க போயிட்டு அந்த ஆமாம் ஆமாம் ஏன்னா பெரிய பெரிய பாறைக்குள்ளே ஏறி எடுங்கிற எடுக்கிறதுங்கிறது கஷ்டம்.
அதான் அதிக ரேட்டுக்கு விற்கிறாங்களோ என்னமோ சார் எடுக்க. ம்.
அதனால இது வந்து நம்மளுக்கு கிழங்கா கிடைக்கலன்னா வருத்தப்பட வேண்டாம்.
ம்.
பவுடர் எல்லா கடையிலையுமே கிடைக்குது, வேணாலும் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ உங்ககிட்டயுமே அவைலபிள் இருக்கா சார்? ஆ. ம்.
எல்லா இடத்துக்கிட்டையும் கிடைக்குது.
ம்.
இது ஏன்னா நிறைய பேத்துக்கு தெரியாது, இதோட மகத்துவம் யாருக்கும் தெரியாது.
ஆ. ம்.
நம்ம ரெகுலராகவே சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உடம்பு நல்லா ஹெல்த்தியாகவே இருக்கும், சோர்வுங்கிறதே வராது.
ம். Okay
நல்லா ஒன்றும் வேணாட்டியும் ஒரு நம்ம ஒரு டப்பாவில் வச்சுட்டு சுடு தண்ணியில் போட்டு கூட கலக்கி குடிச்சிடலாம்.
okay okay
நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு அரை டீஸ்பூன் போட்டு மூடி வச்சுருந்துட்டு குடிச்சிங்கனாவே ஜம்முன்னு இருக்கும். பல பிரச்சனைகள் தீரும்.
okay sir.
இது இப்போன்னு இல்லை, இதெல்லாம் பழங்காலத்து இதுலேயே இருக்குது, சித்தர் குறிப்பிலே இருக்குது.
ம். ம்.
சித்தர்கள் பயன்படுத்தினது தான். அதுதான் மொத முடவாட்டு கிழங்கு.
Okay sir.
சாப்பிட்டு பயன்பெறுங்க.
என்ன வியூவர்ஸ், இவ்வளவு நேரம் சார் சொல்லி கொடுத்த இந்த மூட்டு வலிக்கான தீர்வுகள், மூட்டு வலி வந்து நம்ம எப்படி வந்து ரெடியூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான விஷயங்களும், இந்த மூட்டு வலி ஏன் வருது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி இந்த மூட்டு வலியை குறைப்பதற்கான இந்த வர்ம பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, வர்ம பாயிண்ட்டை தூண்டுறது மூலியமா மூட்டு வலியை குறைக்கலாம்னு சொல்லி செஞ்சு காமிச்சிருப்பாரு. ஸோ அதே மாதிரி எக்ஸசைஸும் பண்ணியிருப்போம் இல்லையா. ஸோ அது எல்லாமே ரொம்பவே வந்துட்டு பர்சனலாக எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு வந்து இந்த ரைட் சைடு முட்டி வந்து எப்பவுமே ஒரு படிக்கட்டு ஏறும்போது ஒரு சவுண்ட் வரும். ஸோ அதான் நான் சார்கிட்ட கேட்டிருந்தேன் சவுண்டு வருது எதனால அப்படிங்கிறதுக்காக. ஸோ இப்போ அந்த கொஞ்ச நேரம் அந்த செஞ்சது மூலியமா எனக்கு கொஞ்சம் ரிலீஃப் ஆன மாதிரி எனக்கு ஒரு ஒரு குட் ஃபீல் இருக்கு. ஸோ உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனையை வந்து தீ சரி ச- சரி செய்ய முடியாம ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க சாரை கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல சாரோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். அதே மாதிரி நீங்க தனியா அவர்கிட்ட வந்து பர்சனலா நீங்க சிகிச்சை மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் நீங்க அவருக்கு கால் பண்ணி முன்னாடியே அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி சார் சொன்ன உணவு முறைகளை ஃபாலோ பண்ணணும். அதை முக்கியமான சப்ளிமெண்ட்ரி சொன்னார் இல்லையா, அதையும் நீங்க கண்டினியூஸா ஃபாலோ பண்ணாலே போதும், உங்களுக்கு மூட்டு வலி பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காதுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க, நம்ம யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் கவிதா, நன்றி. நன்றி சார்.